வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். வாழ்க்கையை வளமாக்குகின்ற பத்து ஸ்லோகங்கள். எல்லோருக்குமே சந்தோஷம், நிம்மதி, பிரச்சனை இல்லாமல் வளமாக வாழணுங்கிறது எல்லாருடைய ஆசையும் அதுதான். காலையில் தினமும் எந்திரிச்சதும் ஒரு பத்து நிமிடம் நிதானம் பழகுவது நல்லது. ஒரு ஆசுவாசம் இல்லாமல் அமைதியாக இருக்கணும். குறிப்பாக காலையில் எந்திரிச்ச உடனே நம்ம உள்ளங்கையில் கண் விழிக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா நம் லக்ஷ்மி தான் நம்ம உள்ளங்கையில் வாசம் செய்யக்கூடிய இருக்கிறாள் என்பது ஐதீகம். ஆகவே காலையில் எழுந்ததும் நம் உள்ளங்கைகளை விரித்து கொண்டு உள்ளங்கையில் சூட்சுமமாக குடியிருக்கும் மகாலட்சுமியை வணங்கியபடி இந்த ஸ்லோகத்தை சொல்ல வேண்டும். கரக்ரே வஸ்தே லக்ஷ்மி கரமத்யே சரஸ்வதி கரமூலேது கோவிந்த பிரபாதே கரதர்சனம்.
தப்பு தப்பு.
நம் ஒவ்வொரு செயலிலும் பக்கபலமாக இருந்து நம்மையும் நம் இல்லத்தையும் சிறக்கவும் செழிக்கவும் செய்வாள் தேவி. கல்வியை கண்ணுக்கு நிகராக சொல்கின்றோம். எண்ணும் எழுத்தும் கண்ணென தகும் என்பார்கள் முன்னோர்கள். கல்வி என்பது தெய்வத்திற்கு சமமானது. ஒரு வீட்டில் கல்வி செல்வம் இருந்துவிட்டால் அங்கே சகல செல்வங்களும் குடியேறிவிடும் என்கின்றன ஞான நூல்கள். எனவே கல்வி ஞானம் கிடைக்கக்கூடிய இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்கள். புத்தியில் தெளிவும் ஞாபக சக்தியும் அதிகரித்து தெளிவானவர்களாக திடமானவர்களாக திகழ்வீர்கள் என்பது உறுதி. ஸ்ரீ சரஸ்வதி நமஸ்துவ்யம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்திர் பவதுமே சதா ஞான ஆனந்த மயம் தெய்வம் நிர்மலம் ஸ்படிக ஆக்கிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. இந்த ஸ்லோகத்தை தினமும் சொல்லுங்கள். சகல ஞானமும் பெற்று புத்திமானாக வாழ்க்கையில் உயர்வீர்கள். தேர்வு பயம் என்பது யாருக்குத்தான் இல்லை. நன்றாக படித்த மாணவர்களோட தேர்வு நெருங்கும் வேளையில் கொஞ்சம் படபடப்பாக இருப்பதை நாம் பார்த்திருக்கிறோம். இந்த படபடப்பு தேவையற்றது. பாடத்தை உருவேற்றி மனதுக்குள் மனப்பாடமாக கொண்டு எந்த பயமும் பதற்றமும் இல்லாமல் தேர்வை எதிர்கொள்ள பழகுங்கள். குறிப்பாக இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்கள். தினத்தை தினமும் கூட சொல்லலாம். பாஷ்யாதி சர்வசாத்ராணி ஏசானியே நியாமகா ததா அச்சராண யச சர்வாணி துவந்து தேவி நமஸ்துதே. இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து சான்ஸ்கிரிட் கொஞ்சம் ப்ரொனவுன்சியேஷனில் கொஞ்சம் ப்ராப்ளமாக பார்த்துக்குங்க. இந்த ஸ்லோகத்தை சொல்ல சொல்ல படிப்பின் மீதும் படித்து மனனம் செய்த விஷயங்கள் மீதும் அசைக்க முடியாத நம்பிக்கை பிறக்கும். பீரோ லாக்கரிலிருந்து சாவி போட்டு எடுக்கிற பொருள் போல படித்து உள்வாங்கிய விஷயங்களை சட்டென்று எடுத்து தேர்வுத்தாளில் இறக்குவதற்கான சாவிதான் இந்த ஸ்லோகம். ஆத்மார்த்தமாக சொல்லுங்கள், தேர்வில் வெற்றி நிச்சயம். இசையின் மீது விருப்பம் கொள்ளாதவர்கள் எவருமே இல்லை. நம்மில் பலருக்கு இசையை ரசித்து கேட்க பிடிக்கும். ஒரு சிலருக்கு அந்த இசையை கற்றறிய வேண்டும், அதில் விற்பனராக வேண்டும் என்கிற ஆவல் இருக்கும். இசை என்பது மிகப்பெரிய கலை. ஓவியம் போல எழுத்து போல இசை என்பது கடவுள் வழங்குகின்ற வரப்பிரசாதம். இசை என்பது இசைப்பவர்களுக்கும் அந்த இசையை கேட்பவர்களுக்கும் துன்பம் போக்கும் மாமருந்து. ஏனெனில் இசைக்கு மயங்குபவர்கள் மனிதர்கள் மட்டுமல்ல, இசையை கேட்டால் அந்த கடவுளை இசைந்து வருவான் என்பார்கள். இசை ஞானம் பெற இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்கள், இசையில் வல்லுநர் ஆவீர்கள். ஐம் ஸ்ரீ வீணாயை மம சங்கீத வித்யாசம் பிரச்ச பிரயச்ச சுவாகா என்று நலமுடன் வாழ இந்த நான் சொன்ன மந்த்ராஸ்ல ரொம்ப பவர்ஃபுல் மந்த்ராஸ். நீங்கள் இதில் கண்டினியூஸ் ப்ராசஸ், உடனே எல்லாம் சக்ஸஸ் ஆகும்னு சொல்ல முடியாது. ட்ரை பண்ணி பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு நண்பன் டாக்டர் பாலகிருஷ்ணன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் வந்து உங்களுக்கு வந்து சேரும். ஜோதிட ஆலோசனை வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்னுடைய கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இந்த நம்பரில் தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம். எல்லோருக்கும் என்னுடைய இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.